ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது. அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவது இல்லை. இதை தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய். மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிச் சென்று ஆறுதல் கூறுவாய். இப்பொழுது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் என்னென்னவோ நினைத்து வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். பிறந்தது முதல் இது நாள் வரையிலும் எண்ணற்ற கஷ்டங்களுடன் வாழ்கிறேனே, என்னை மீட்பார் யாரும் இல்லையே என புலம்புகிறது உன் மனம். கேள் செல்லமே, உன் துக்க காலங்கள் முடிந்து போயின. எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் பிடியில் காலடி எடுத்து வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்பொழுது தினம் தினம் உன் கண்களில் நேர்மறை செய்திகள் தென்படுகிறது. நேர்மறையான வார்த்தைகள் உன் செவிகளில் வந்து சேர்க்கிறது. இப்பொழுது கூட இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே, அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியாகிவிட்டது என்பதுதானே அர்த்தம். நேர்மறையான மாற்றங்கள் உன் வாழ்விலும் நடக்கப் போகிறது. அதற்கான நல் அறிகுறிகள்தான் இவையெல்லாம். உன்னை நானும் என்னை நீயும் நெருங்கிக் கொண்டிருக்கும் நேரம் இது. இந்த செய்திகள் மூலமும் இவ்வார்த்தைகள் மூலமும் உன்னை என் வசம் இழுத்து கொண்டிருக்கிறேன். உறுதியாக கூறுகிறேன், உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. எனதிந்த வார்த்தையை நம்பி என் மீது விசுவாசம் கொள். மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் இருள் சூழாது. தைரியமாக இரு. உயர்ந்த மரமும் அன்றொரு நாள் விதையே. தைரியமாயிரு. ஒவ்வொரு நொடியும் உனக்கு உயர்வே. எதற்காகவும் கவலை கொள்ளாதே. எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையை உன் மனதில் ஆழமாக பதியவை. உனக்கு துணையாய் என்றும் நான் இருக்கும் வரை நீ எதிர்பார்த்தும் பயப்படக்கூடாது. பயப்படாதே. பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையாகவும் உனது கடமைகளை செய். நிச்சயமாக உனதிந்த நிலையை மாற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். நீ நினைப்பதை நிச்சயம் அடைவாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.